வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவை மையப்படுத்தி தற்போது இந்தோ பசிபிக் மேற்பார்த்த புவிசார் அரசியல் நிவாரண ராஜதந்திர ஓட்டங்கள் தீவிரமாக இடம்பெறுவதன் அறிகுறிகள் பல வருகின்றன. அவ்வாறான அறிகுறிகளில் ஒன்றாக யாழ்ப்பாணத்தின் பலாலி விமான நிலையத்தில் இதுவரை அதிகம் தரையிறங்கிக் கொள்ளாத C-130J ரக பெரிய சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானங்கள் எல்லாம் தரையிறங்கிக் கொள்கின்றன. அந்த வகையில் அமெரிக்க இராணுவத்தின் ஒரு வான்கலம் நேற்று பலாலியில் தரை இறங்கியதும் இல்லாத பொல்லாத வகையில் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு சித்தரிப்பு படங்கள் ஒருபுறமாக கிளம்பிக் கொள்ள, மறுபுறமாக பசிபிக் பிராந்திய வான் தளபதி ஜெனரல் கெவின் ஸ்னைடரின் கருத்தும் வந்திருந்தது. ஆக மொத்தம் இந்தோ பசிபிக் பிராந்தியம் மேற்பார்த்த ஒரு நிவாரண ராஜதந்திரம் தீவிரமடைவதை பசிபிக் தீவான குவாமில் உள்ள அமெரிக்க தளத்தில் இருக்க வேண்டிய வான்கலங்களில் சில இப்போது கட்டுநாயக்காவில் உள்ள ஸ்ரீலங்கா வான்படை தளத்தை தளமாக கொண்டு பலாலி, மட்டக்களப்பு என சிறிய ஓடுபாதை வான் தளங்களிலும் ஏறி இறங்கும் காட்சிகள் பகிரங்கப்பட்டுவிட்டன. அமெரிக்காவும் இப்போது இலங்கையில் களமிறங்கிவிட்டதால் இலங்கை மீதான அறிக்கை இடல்களில் டெல்லி ஒரு திடீர் சுதாகரிப்பு நிலையை எடுத்திருக்கின்றது. இதனால் தனது ஆபரேஷன் சாகர் பந்து நிவாரண அறிக்கை பட்டியல்களை இப்போது இந்தியா அடிக்கடி பகிரங்கப்படுத்திக் கொள்கிறது. இந்திய வெளியுறவு அமைச்சகத்திடமிருந்து சமூக ஊடகங்களில் இந்த அறிக்கையிடல்கள் தினசரி பறக்கின்றன. அந்த வகையில் தமிழகம் அனுப்பிய நிவாரண பொதிகளுடன் INS கேரியல் கலம் நேற்று திருகோணமலையில் நங்கூரமிட்ட செய்தியும் வந்துவிட்டது. இலங்கைக்கான நிவாரண உதவிகளுக்காக இந்திய கடற்படை தன்னிடமுள்ள 4 கடற்கலங்களை தற்போது பயன்படுத்தி வரும் நிலையில் அதில் ஒன்றாக INS கேரியலும் இலங்கை தீவுக்கு சென்றுள்ளது. INS கேரியல் நேற்று தமிழக நிவாரணத்துடன் திருமலை துறைமுகத்தில் நங்கூரமிட LCU எனப்படும் லேண்டிங் கிராஃப்ட் யூட்டிலிட்டி, அதாவது தரையிறங்கு கலங்கள் 3 1000 தொன் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களுடன் கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்தன. இந்த நிவாரண உதவிகளுக்கு அப்பால் நிர்மாண அன்பளிப்பு உதவிகளும் இந்தியாவிலிருந்து பாய்கின்றன. அந்த வகையில் இந்தியா இலங்கைக்கு வழங்கிய பெய்லி பாலங்களில் ஒன்று பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியில் பொருத்துவதற்கான பணிகளில் தற்போது இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவு அங்கேயே தங்கி நிற்கிறது.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு முன்னரான இறுதி போர் காலகட்டத்தில் வவுனியாவிலுள்ள ஸ்ரீலங்கா படைத்தளத்தில் இந்திய இராணுவத்தின் சில அதிகாரிகள் பணிபுரிந்ததாகவும் ஸ்ரீலங்காவின் போருக்கு அவர்கள் உதவியதாகவும் குறிப்பாக ரேடார் கண்காணிப்புகளை செய்ததாகவும் சில செய்திகள் வந்த நிலையில் இந்திய அமைதிப்படையின் வடக்கு நிலைகொள்ளல் காலத்துக்கு பின்னர் பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியில் இப்போது இந்திய படை உறுப்பினர்களின் குரல் ஒலித்துக் கொள்கிறது. இந்த நகர்வுகளுக்கு அப்பால் இலங்கை தீவில் அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் இலங்கையை நிச்சயமாக பொருளாதார ரீதியாக முடக்கும் அபாயத்தை எழுப்பும் என புதிய கசப்பான செய்திகளும் வந்துள்ளன. அதன் அடிப்படையில் அண்மைய பேரவலத்தால் ஏற்படும் பொருளாதார தாக்கம் 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்து இலங்கை தீவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1 முதல் 3%, அதாவது 300 முதல் 900 வரையான பில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தும் என எதிர்வு கூறப்படுகின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை இந்த வெள்ள பேரவலத்திற்கு பின்னரான பொருளாதார சேதம் எதிர்வரும் ஆண்டுகளில் 1440 பில்லியன் ரூபாய் என எகிரும் எனவும் ஊகங்கள் கூறப்படுகின்றன. இலங்கை தீவின் பேரழிவுகளில் கல்வித்துறையை பொறுத்தவரை பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு ஏற்பட்ட 6 பில்லியன் ரூபாய் சேதமும், இலங்கையில் உள்ள முக்கிய வீதிகள் மற்றும் பாலங்களை மறு சீரமைத்துக் கொள்ள இல்லையென்றால் மீண்டும் கட்டிக்கொள்வதற்கு தேவைப்படும் 190 பில்லியன் இலங்கை ரூபாய் உட்பட்ட பல பில்லியன் கணக்கான செலவுகள் ஏறிக்கொள்கின்றன. அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை அது தற்போது இந்த பேரிடருக்கு பின்னர் மீட்பு பணிகளை செய்வதற்கும் கட்டமைப்புகளை செய்வதற்கும் ஒரு மீட்பு நிதியை உருவாக்கி அதனூடாக இதுவரை 700 பில்லியன் இலங்கை ரூபா வரையான நன்கொடைகளை திரட்டி கொண்டாலும் இந்த நன்கொடைகள் போதுமானதாக இல்லை என பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். இதனால் இலங்கை தீவின் மீள் கட்டமைப்பை செய்வதற்குரிய நிதித்திறன் மிகவும் பலவீனமாக உள்ளதாக அனைத்துலகின் பிரபலமான நிதி நிர்ணய முதலீட்டு சேவையான மூடிஸ் இலங்கைக்காக ஒரு பாதகமான முன்னெச்சரிக்கையை விடுத்துள்ளது. தெற்காசிய மற்றும் தென்கிழக்காசிய பகுதிகளில் நவம்பர் மாத நடுப்பகுதியிலிருந்து பெரும் மழைப்பொழிவு பொழிந்ததால் பல நாடுகள் இயற்கை பேரவல அவலங்களை எதிர்நோக்கி கொண்டாலும் அவ்வாறாக அவலங்களை எதிர்நோக்கிய நாடுகளில் இலங்கைதான் மிகவும் பெரிய அடியை பெற்றதாக குறிப்பிடும் மூடிஸ் நிறுவனம் இலங்கையின் தற்போதைய பேரழிவின் பொருளாதார தாக்க விளைவுகள் எதிர்வரும் காலத்தில் அதிகரிக்குமே தவிர குறைவடைவதற்கு வாய்ப்புகள் இல்லை எனவும் எச்சரித்துள்ளது. இப்போது தித்வா சூறாவளி தாக்கத்தின் பேய் மழை இலங்கை தீவை விட்டு அகன்று விட்டாலும் வடகிழக்கு பருவமழை அந்த தீவில் படிப்படியாக வலுவடைய ஆரம்பித்துள்ளது.
இந்த வலுவடைதலுக்கு அப்பால் வங்காள விரிகுடா பகுதியிலிருந்து வரும் புதிய அடர்மேக திரட்சி இலங்கையின் வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் ஒரு குவிய தாக்குதலை எதிர்வரும் நாட்களில் பெரும் மழைப்பொழிவாக நடத்தலாம் என்ற அச்சமும் உருவாகியுள்ளமை புதிய சவால்களை நீடித்துக் கொள்கின்றது. இந்த அடர்மேக திரட்சியால் கடந்த முறை போல பெரும் மழைப்பொழிவு ஏற்படாமல் விட்டாலும் ஏற்கனவே நீர்நிலைகள் அனைத்தும் நீரால் நிரம்பி வழியும் நிலையில் 75 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை பெய்தால் கூட அது மிகவும் பாதகமான நிலைமையை ஏற்படுத்தும் என்ற அச்சங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தற்போதைய பருவமழை தாக்கம் தீவிரமடைவதால் kandy, கேகாலை, குருநாகலை, மாத்தளை போன்ற மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் மீண்டும் விடுக்கப்பட்டன. உடனடியாக அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர வேண்டும் என இன்றும் புதிய அறிவுறுத்தல்கள் எல்லாம் பறந்துள்ளன. தித்வா சூறாவளி தாக்க காலத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் மிக கொடிய மண் சரிவாக பதிவாகி பல உயிர்களை அந்த இடத்திலேயே பலியெடுத்த ரேந்தபொல பகுதிக்கு நேற்று ஸ்ரீலங்காவின் அரசு thalaivar சென்று நேரடியாக பார்வையிட்டு திரும்பிய நிலையில் தொடர்ந்தும் மண் சரிவு அபாய இடங்கள் மக்களை அச்சுறுத்திக் கொள்வதால் இலங்கையின் நிலை இப்போதைக்கு சவாலே சமாளி என தொடர தலைப்படுகிறது.